ஒரு வேடன் ஒரு மானை வேகமாக விரட்டிட்டு ஓடி வந்துட்டுருக்கான். அந்த மான் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு வேகமாக ஓடி வருது. அப்போ ஒரு மரத்தடியில் அந்த மான் நின்றுடுது. அது கன்றை ஈனக்கூடிய தருணத்தில் இருக்குது. அப்படி இருக்கும்போது இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் ஒரு மிகப்பெரிய காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போயிடலாம். அந்த காட்டை பார்க்குது. அந்த காடு தீப்பற்றி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்போ என்னடா பண்ணலாம் அப்படின்னா, இந்த பக்கம் வலது பக்கம் திரும்பி போயிடலாம் அப்படின்னு திரும்புது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காட்டிலேருந்து வெளியில் வந்த ஒரு புலியானது இந்த மானை பார்க்குது. இந்த ரெண்டு பக்கமே போக முடியாது. சரி, இந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு திரும்புது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மின்னல் வெட்டி விழுது. விலங்குகளுக்கு அச்சத்தை உண்டாக்கக்கூடிய மிகப்பெரிய மின்னலானது என்ன பண்ணுது, வெட்டி விழுது. இப்போ என்ன செய்யறது அப்படின்னு அந்த மானுக்கே தெரியல. நான்கு பக்கமே ஆபத்துக்கள் சூழ்ந்திருக்கு. அப்போது அந்த மான் தன்னுடைய மனசாட்சிக்கிட்ட கேட்குது, நான் என்ன செய்ய, நான் இப்பொழுது என்ன செய்ய அப்படின்னு கேட்குது. அதற்கு அந்த மனசாட்சி சொல்லுது, இப்போதுக்கு உன்னுடைய வேலை என்ன? அந்த கன்றை ஈனுவது, அதில் முழுமையாக நீ கவனம் செலுத்து அப்படின்னு சொல்லுது. மானும் தன்னுடைய கன்றை ஈனுவதற்கு முயற்சி செய்யுது. அப்படி இருக்கும்போது அங்கே வேகமாக ஓடி விரட்டிக்கிட்டே வந்தான் இல்லையா அந்த வேடன், அந்த மானை பார்க்குறான். அது கன்று ஈனக்கூடிய காட்சி பட்ட உடனே அவனுடைய மனசுக்குள்ளே ஏதோ ஒரு தடுமாற்றம் ஏற்படுது. அப்போ இந்த பக்கம் திரும்பி பார்க்குறான். அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு புலி ஒன்று நின்றுட்டு இருக்கு இல்லையா, அந்த புலி மேலே தன்னுடைய அம்பை எய்து விடுகிறான். அப்போ அந்த புலி திடீர்னு என்ன பண்ணுதுன்னா அவனை விரட்டிக்கிட்டு ஓடி வருது. இப்போ இரண்டு ஆபத்துக்கள் அங்கே முற்றிலுமே விலகிடுச்சு. அதுக்கப்புறம் இந்த மின்னல் வெட்டி விழுந்தது இல்லையா, கொஞ்ச நேரத்துலேயே மிகப்பெரிய மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அந்த மழை பார்த்திங்கன்னா அந்த காட்டில் இருக்கக்கூடிய நெருப்பை அணைத்து விடுகிறது. இப்போ அந்த நான்கு பக்கத்தினுடைய ஆபத்துக்குள்ளே என்ன பண்ணுதுன்னா முற்றிலுமே விலகிடுச்சு. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்முடைய செயலிலே நாம் முழுமையாக கவனத்தை செலுத்தணும் அப்படின்னா நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கு இல்லையா, அது முற்றிலும் எளிமையாக விலகிடும் அப்படிங்கிறது இதில் தெரியுது. நன்றி, வணக்கம்.